நிர்வாகிகள் நிர்வாக கூட்டம் நடைபெறுகின்ற போது பேரிச்சம்பழம் பக்கெட்டை பிச்சு வச்சு சாப்பிடுற பொதுச்சொத்துல வந்தது தானே, எங்களுக்கு பயன்படுத்தலாம் தானே, வேண்டிய மாதிரி தின்னலாம் தானே என்று இன்றைக்கு சர்வசாதாரணமாக பொது சொத்துக்கள் பயன்படுத்தக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இஃப்தார் என்று வருது. இஃப்தாருக்கு வரக்கூடியதுல நிறைய மிச்சம் பிடிக்க காட்சியும், நிறைய வேற வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய காட்சியும், நிறைய பேர் அந்த இஃப்தாருக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல பால் பேக்கெட்ல கூடுதலான காசை கொடுத்து கொமிஸ் அடிக்கிற காட்சியையும், ஏனைய பொருட்கள்ல சம்சா சோட்டிஸ் வாங்குற நேரத்துல லாபம் வச்சு சாமான் எடுக்கிற, அதாவது கடையில கொடுக்கிறது வேற, பள்ளிவாசல் நிர்வாகிகளோ உலமாக்களோ அல்லது முக்கியஸ்தர்களோ நான் சம்சாவுக்கு பொறுப்பு, நான் இதுக்கு பொறுப்பு என்று கடையில தார விலையிலிருந்து இவர் ஒரு கணக்கை வச்சு கொடுக்கிறது. நல்லா தெரியும், கடையில நேரடியா போய் எடுத்தால் 50 ரூபாய்க்கு எடுக்கலாம், இவர் ஒரு 60 ரூபாய்க்கு கொடுக்கிறது, அதுல லாபம். பொதுவா வாரே தானே, அரபு நாட்டு சல்லி தானே, சும்மா வார சல்லி தானே, பொது சொத்து தானே, அதுல நான் கொஞ்சம் எடுத்தா என்ன என்று நிறையவே நடைபெறுகிறது. நல்லா குறைச்செடுக்க வேண்டிய சாமான் ஹோல்சேல் கடையில போய் எடுத்தா நல்லா குறைய கிடைக்கக்கூடிய சாமானை பால் பாக்கெட்டுக்கு 100 ரூபாவா 85 ரூபா கிடைக்கலுமா, இவர் 100 ரூபாவே தான் விலை போடுறது, ஏன் 15 ரூபா இவர் எடுத்துக்கொள்றது என்கின்ற அமைப்பில் இன்றைக்கு நிறைய இஃப்தார்ல மோசடிகள். பல பார்சல்கள் கொடுக்கப்படுகின்ற போது பார்சல்ல நிறைய மோசடிகள் நடைபெறுகிறது. பார்சலுக்கு குறிப்பிட்ட தொகை வந்தா அதுல குறிப்பிட்ட சாமான்கள், நல்ல சாமானுக்கு ஒரு விலை, கெட்ட சாமானுக்கு சாதாரணமாக தரம் குறைந்த சாமானுக்கு ஒரு விலைண்டா, தரம் குறைந்த சாமானை போட்டு தரம் கூடிய சாமானுடைய விலையை போடுறது. பல பள்ளிவாசல்கள்ல மோசடி நடக்குது, பல இடங்கள்ல இந்த மாதிரியான மோசடிகள் நடைபெறுது. ரமலானுடைய காலத்திலே கஞ்சி காய்ப்பதற்கு தொடங்கினா இந்த கஞ்சில மோசடி, கஞ்சில லாபம், கஞ்சில கொமிசடிக்கிறது. கஞ்சிக்கு வார சல்லியில பொறுப்புதாரி யாரோ நியமிக்கப்பட்டவர் அதிகமான, நான் ஹோல்சேல் கடையில கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன், அங்கிருந்து கொண்டு இவர் லாபம் ஒன்று பெரிய லாபம் ஒன்று வச்சுட்டு பள்ளிவாசலுக்கு கொடுக்க. அப்படி பள்ளிவாசல் சொத்து லாபம் எடுங்க வேற இடத்துல, ஒரு கடையில் எடுக்கிறது வேற செய்தி. இந்த பள்ளிவாசல்களில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் முக்கியஸ்தர்களும் வருஷா வருஷம் அதுக்கண்டே பார்த்திக்கிறான், பொது சொத்து வருது அதில் ஒரு கணக்கு அடிக்கலாம், கஞ்சி வருது பொறுப்பு அதில் ஒரு கணக்கு அடிக்கலாம் என்கின்ற அமைப்பிலே இன்றைக்கு ஏராளமான பள்ளிவாசல்களில் பொது சொத்துக்களில் மோசடி செய்யப்படுது. சில பேர் கேட்டா என்ன தெரியுமா நினைக்கிற, சின்ன சாமான் தானே, சாதாரண விஷயம் தானே, பள்ளிவாசலுடைய தானே, இது யாருக்காக போகக்கூடிய காசு தானே, இதுல நாங்கள் லாபம் எடுத்தால் என்ன என்று நினைக்கக்கூடியவர்களை நாங்கள் பார்க்கிறோம். இந்த செய்திகளை நாங்கள் பார்த்தால் அழகாக புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ்வினுடைய தூதருடைய சமுதாயத்திலே ஒரு மனிதர் ஷஹீதாகி விடுகிறார்.
யுத்த களத்திலே சகீதாகி விடுகிறார். யுத்த களத்திலே ஒரு மனிதன் சகீதாகினால் அவனுடைய இரத்தத்தினுடைய ஒரு சொட்டு கீழே விழுவதற்கு முன்னால் கடனை தவிர அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அவன் சுவனவாதியாக மாறிவிடுகிறான். ஒரு மனிதர் மரணித்து விட்டவுடனே நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள், இவர் மரணித்து விட்டார் என்று அவருக்கு நன்மாராயம் சொல்லுகிறார். இவர் சூரவாதி, சூரத்துக்கு போகக்கூடியவர் என்று நன்மாராயணம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது அல்லாஹ்வினுடைய தூதர் அந்த இடத்திலே சொல்லுகின்றார்கள், இவர் செய்த ஒரு மோசடி நரக நெருப்பிலே இவர் தீண்டப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லக்கூடியவர்களாய். ஒரு போர்வை, ஒரு போர்வைக்கு என்ன பொறுமதி? ஒரு 500 ரூபா பொறுமதியான ஒரு போர்வை. உயிரை கொடுத்திருக்கிறார். சாதாரண 500 ரூபாய் பெறுமதியான ஒரு போர்வையை எடுத்து அவர் கனிமத்து பொருட்கள் பிரிப்பதற்கு முன்னால் தன்வசப்படுத்தி அவர் அதை போர்த்தி கொண்டார். யுத்த களத்திலே கனிமத்து பொருட்களை பிரிப்பதற்கு முன்னால் ஒரு போர்வையால் போர்த்தி கொண்டதன் காரணமாக அவருக்கு இந்த அளவு அந்தஸ்து கிடைக்க வேண்டிய சூனத்திலே நுழைய வேண்டிய அந்த நபித்தோழருக்கு நரகம் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் சொன்னார்கள் என்றா எந்த அளவு கடுமையான எச்சரிக்கை. மரணித்த ஒருவரை பார்த்து நாங்க இன்றைக்கு இவர் இப்படி செஞ்சார், இவர் நரகவாதி என்று நாங்க சொல்லுவோமா? எங்களால தீர்ப்பு கொடுக்கவும் முடியாது. சொன்னால் முழு ஊருமே கொதித்தெழும்புவாங்க. அல்லாஹ்வினுடைய தூதர் எப்படி கடுமையாக இருந்தார்கள், ஒரே ஒரு போர்வைக்காக வேண்டி இந்த அளவு கடுமையான எச்சரிக்கை செய்தார்கள். நரகவாதி என்று சொன்னார்கள், சகீதானவரை பார்த்து சொன்னார்கள், சூனவாதி என்று சஹாபாக்கள் நினைத்தவரை பார்த்து சொன்னார்கள். நரகத்திலே வேதனை செய்யப்படுகின்றார் என்றால் ஒரு போர்வையிலே மோசடி செய்ததற்கு இந்த அளவு மிகப்பெரிய தண்டனை என்றால் என்ன? இதை கேட்ட ஒரு நபித்தோழர் யுத்த களத்திலே கனிமத்து பொருட்களிலே செருப்பினுடைய ஒரு பட்டி, செருப்பும் கிடையாது, செருப்புட பட்டி பிஞ்சு வேறாக இருக்குது, கொண்டு வந்து அப்படியே சேர்க்கின்றார்கள். நபிகளாரிடத்திலே கொண்டு வந்து கொடுத்த போது நபிகளார் சொன்னார்கள், சிராக்கானி அவு சிராக்கைனி ஃபின்னார், நரக நெருப்பினாலான இரண்டு செருப்பு பட்டிகள் என்று சொன்னார்கள் என்றா செருப்புட பட்டிக்கு என்ன பொறுமதி? செருப்புட பட்டிக்கு ஏதாவது பெருமதி இருக்குதா? பெருமதியே இல்லாத ஒரு பொருளாக இருந்தாலும் அது பொது சொத்திலே வந்ததாக இருந்தால் யாருக்குமே பயன்படுத்த முடியாது என்பதைத்தான் அல்லாஹ்வினுடைய தூதர் இந்த இடத்திலே சொல்லி.